நமக்கு நிறைய கமெண்ட்ஸ் வரதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர்ஸில் யூடியூப்பில் கூட வந்து ஒரு மாதிரி சாஃப்டாக கமெண்ட்ஸ் வரும். ஃபேஸ்புக்கில் நம்மளோட வீடியோஸ் நம்மளோட இதெல்லாம் ஷேர் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் பயங்கரமான கோபத்தில் இருக்காங்க தங்கமயிலோட குடும்பத்து மேலே. தங்கமயிலோட அப்பாவை பார்த்தாலே அவ்வளோ கடுப்பாக இருக்குது, காண்டாக இருக்குது. வேலையே கிடைக்கல, ஒரு ஆள் பாவம் பார்த்து சம்மந்தியை வேலை போட்டு கொடுத்தா அங்கே வேலை செய்யாமல் உட்காந்துட்டு வியாக்கியானம் பேசிக்கிட்டு கல்லால் போய் உட்காந்துக்கிறது, முட்டையை போட்டு உடைக்கிறது, பழனி வேலை வேலை செய்ய சொல்கிறது, கலர் எடுத்து குடிக்கிறது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மல்லிகை ஜாமான்லாம் திரு எடுத்து போகிறது, கல்லால் பணம் மொத நாளே திருடுறது பொண்ணோட வீட்டில் அப்படின்னு இந்த அளவுக்கு கேவலமாக பண்ணக்கூடிய ஒரு ஆளுக்கு ஏன் சரவணன் இவ்வளோ பொறுமையாக பார்க்குறாரு? இவ்வளோ கேவலமாக நடந்துக்கும் பொழுது என்னதான் இருந்தாலும் எங்கள் அப்பாவாச்சு, கோணலான இருந்தாலும் எங்கள் என்னோட தாக்குங்கிற மாதிரி எங்கள் அப்பாவாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ தங்கமயில் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, பழனி வேலை இவர் வந்து கல்லால் உட்கார சொன்னதுனால வேணும்னே கோவப்பட்டு அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானும் வந்து உட்காருவேன் அப்படின்ட்டு எங்கள் அப்பாவை அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த பண்ண சரவணா உடனே அது கோவப்படாமல் பழனி வேலை கொண்டு போய் வீட்டில் விட்டு வர்றாரு. இவர் திருப்பி நேரடியாக வந்து என்னம்மா அவன் மனசில் நினச்சிட்டு இருக்க, இது பெரிய ரொம்ப யோக்கியமான குடும்பம்னு நினைப்பா, உங்களுக்கு அப்படி கோவம் வருதா, வேணும்னு தானே எங்கள் மாமா உட்காந்து எந்திரிக்க சொன்னேன், அதுக்கப்புறம் ஏதோ வந்து அவர் ஏதோ வில்லன் மாதிரி வில்ல இது மாதிரி பார்த்து நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வந்த நாள் தான் அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க, உங்கள் அப்பாவை பாவம் பார்த்து எங்கள் அப்பா வேலைக்கு சேர்த்துக்கிட்டார், கடைக்கு டைமுக்கு வரதில்லை. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பல கேவலமான பல காரியங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கடையில் வந்து உட்காந்து கல்லால் உட்காந்துட்டு ப மாமாவை அவமானப்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் பண்ணுறது, ஒரு சின்ன வேலையை கூட ஒழுங்காக செய்யாமல் இருக்கிறது, உருப்படி இல்லாமல் இருக்கிறதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே பர்சனலாகவே அந்த ஆள் ஒரு ஃப்ராடு, உன் குடும்பமே ஒரு ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும். கடையில் ப்ரொஃபஷனலாகவாச்சும் உருப்படியாக இருப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் பண்ணுறதில்ல. இனிமே நீ கடைக்கு வரக்கூடாது, உங்கள் அப்பாவும் கடைக்கு வரக்கூடாது. அதை மீறி அடுத்த நாள் நீங்கள் கடையில் கால் எடுத்து வைக்கும் போது நான் எங்கள் அப்பா கிட்ட நீ டிகிரி முடிக்கலன்னு சொல்லிடுவேன், அதனால தான் நீ கடையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, சம்பளத்துக்கு வேலைக்கு போகலங்கிறதையும் சொல்லிடுவேன். கடையிலேருந்து பைய கூட எடுக்க முடியாது, நேராக இங்கேருந்து நீ வீட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருக்கலாம், பரவாயில்லையா அப்படிங்கிறத கேட்கணும். கேட்பாரா, செய்வாரா, இல்லை கடைசி வரைக்கும் வந்து அவமானப்பட்டு தன்னுடைய மாமாவை அவமானப்பட வச்சு மாமா கடைசியில் அந்த கடையே வேணான்னு தலைக்கு மேலே ஒரு கும்பிடு போட்டு தனியாக கடைக்கு வைக்கிற அளவுக்கு விட்டுருவாங்களா? இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத Idam Porul சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளுடைய இன்னொரு சேனல் Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்லிவிடுங்க. Thank you.